அருமை சகோதரிகளே, இந்த வேளையில் நெஞ்சு பதறுகிறது. இன்னும் எத்துணை இடங்களில் நம் குழந்தைகளும் பெண்களும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ என்று. உத்தரப்பிரதேசத்தில், பீகாரில் கேள்விப்பட்டிருக்கிறோம். குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் சொல்வார்கள், இரண்டு இரண்டு நிமிடத்துக்கு ஒரு வன்முறை நடக்கிறது பெண்களுக்கு, ரேப், கற்பழிப்பு, இரண்டு நிமிடத்திற்கு ஒன்று, ஆறு நிமிடங்களுக்கு ஒரு முறை ஒரு கொலை நடக்கிறது என்று நினைத்து பாருங்கள். அதே போல பீகாரில் மிக மோசமான வன்முறை, யார் எப்போது எவரை வெட்டுவார் என்று தெரியாது என்று சொல்லுவார்கள். அப்படி ஒரு நிலை அமைதி பூங்காவான தமிழகத்தில் வன்முறையை விரும்பாத மக்கள், அன்பு நிறைந்த மக்கள், நம் மக்கள், தமிழ் மக்கள் நிறை, தமிழகத்தில் உள்ள மக்கள் நிறைந்திருக்கக்கூடிய நமது மாநிலத்தில் சகோதரிகளே, வேளைக்கு ஒரு கற்பழிப்பும் நாளுக்கு இரண்டு மூன்று கொலைகளுமாக ஜூலை மாசத்திலிருந்து, ஜனவரியிலிருந்து ஜூலை மாதத்திற்குள் ஐநூற்றி எழுபது கொலைகள் நடந்ததாக படித்தோம் என எடப்பாடியாரும் சொன்னார்கள். அக்கிரமம். இப்படிப்பட்ட ஆட்சியை என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்ய வேண்டும்? வீட்டுக்கு அனுப்பணும், வீட்டுக்கு அனுப்பணும். திரும்ப ரீகால் பண்ணிக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தால் இந்நேரம் எப்பவே மக்கள் வாங்கி கொண்டிருந்திருப்பார்கள். விழுப்புரத்தில் நடந்தது, அடுத்து மரக்காணத்தில் நடந்தது, திருந்தவில்லை. அடுத்து கள்ளக்குறிச்சியில் நடந்ததே மிக மோசம், அறுபத்தி எட்டு பேர் என்று அதிக அரசே சொல்கிறது என்றால் அங்கே எத்துணை பேர் இறந்து போனார்களோ என் அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, குறிப்பா என் சகோதரிகளே, எவ்வளவு பேர் அத்துணையும் யாரோ ஆண்கள் இறந்து போனார்கள் என்று சொல்லலாமா? பெண்களுக்கு எதிரான வன்முறை, பெண்கள் தாய்மார்களை தன் கண்களாக, தாய்மார்களை அவ்வளவு ஒரு அன்பாக ஆதரித்து நினைத்து இந்த கழகத்தை உருவாக்கி நடத்தினார் நம் கழக நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதே போல நமக்காகவே வாழ்ந்து மறைந்தார் நமது அம்மா அவர்கள். மறந்து விட்டோமா நம் அம்மாவை? மறக்கவில்லை. அம்மா இறந்த விதத்தையும் மறக்கவில்லை, நினைத்து கொண்டுதான் இருக்கிறோம். என் சகோதரிகளே, அடுத்து எப்படி பாதுகாப்பாக இருந்தோம்? அடுத்து வந்தார் அண்ணன் எடப்பாடியார், புரட்சி தமிழர் கழகத்தின் பொதுச் செயலாளர் நமது அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அவர் காலத்தில் என்ன தெரியுமா? அவருடைய காலத்தில் ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே மிக பாதுகாப்பான மாநிலம் என்று எதை சொன்னார்கள் தெரியுமா? சாட்சாத் தமிழகத்தை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில், அண்ணன் எடப்பாடியாரின் ஆட்சியில் ஒட்டுமொத்த இந்தியாவிலும் பாதுகாப்பான மாநிலமாக, பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாக தமிழ்நாடு இருந்தது.
சென்னை மாநகர் பணிபுரியும் பெண்களுக்கு மிகவும் பாதுகாப்பானதாக இருந்தது என்று சொன்னார்கள். அங்கொன்றும் இங்கொன்றுமா, எவ்வளவு பெரிய பெருமை. இப்ப அப்படி இருக்கா நிலைமை? அங்கொன்றும் இங்கொன்றுமாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக கொலைகள் நடப்பது மனித குலத்தில் சகஜம்தான். உடனே கேட்டா இப்ப இந்த அமைச்சரெல்லாம் சொல்லுவாங்க, இதெல்லாம் சகஜம். அவர் அமைச்சர் வச்சிருக்காங்களே, கொலை சகஜம், கற்பழிப்பு சகஜம், கள்ளச்சாராய சகஜ சகஜம், போதை மாத்திரைகளை ஆதரித்து போதையை ஊக்குவிக்கிறீர்களே திமுகவின் முக்கிய குடும்ப நிர்வாகிகள் அத்துணை பேரும், அத்துணை பாவமும் சாபமும் தமிழ்நாட்டின் அத்துணை ஏழை பெண்களின், பாதிக்கப்பட்ட பெண்களின் சாபமும், ஒட்டுமொத்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பெண்மணிகளின் சாபமும் உங்களை சேரும் எனது அருமை சகோதரர்களே, சகோதரிகளே. வந்து சபித்துத்தான் மீண்டும் நாம் இருபத்தி ஆறில் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி அமைப்போம். அதை ஒன்றை தவிர தமிழ்நாட்டுக்கு வேறு வழி இல்லை என்பதை சொல்லி விடைபெறுகிறேன்.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமென்பதில்லையே என்று வாழ்ந்து மறைந்த பாரதி கண்ட புதுமை பெண் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆசிகளோடு வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் மட்டும் வாடிய வள்ளலாரை போல வாடிய போதை கண்ட போதெல்லாம் மட்டுமல்ல, வாடிய உயிர்களை கண்ட போதெல்லாம் பெண்களுக்காக எப்பொழுதும் குரல் கொடுக்கக்கூடிய புரட்சி தமிழர் சேலத்து சிங்கம் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்பாக ஊர் ஊராக போய் விடியல் ஸ்டாலின் என்ன சொன்னார்? ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு என்று பேசினார். இப்போ அனைத்து பெண்களும் மகளிரும் தமிழ்நாட்டில் என்ன கேட்கிறார்கள் தெரியுமா? ஸ்டாலின் எங்க போனாரு, உப்பு போட்டு தின்றாரா என்ற கேள்விதான் இன்றைக்கு அனைத்து மகளிரிடமும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறது. எல்லா ஊரிலும் விடியல் தருவேன் விடியல் தருவேன் என்று கூறினான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று பதவியேற்றுக் கொண்டாரே. இன்றைக்கு மக்கள் அனைவரும் என்ன தெரியுமா சொல்கிறார்கள்? விக்கு என்றால் மக்கு, மக்கு என்றால் விக்கு, தத்தி ஸ்டாலின் விடிந்தும் விடியாத எதற்கும் லாயக்கற்ற விக்கு விடியல் ஸ்டாலின் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். உலக மகா உத்தமி கலியுக கண்ணகி கனிமொழி எங்கிருந்தாலும் மேடைக்கு வா, உனக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை இருந்தால் தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்பாக ஊர் ஊரா போய் என்ன கூறினாய்? தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் அதிகமாகி விட்டார்கள், இன்றைக்கு கள்ளச்சாராயமும் கஞ்சாவும் பெருகிவிட்டது என்று வாய் கூசாமல் பேசினாயே, உனக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை தில்லு திராணி ஏதாவது இருந்தால் இந்த மேடைக்கு வந்து இன்றைக்கு திருச்சியில் பள்ளி குழந்தைகளுக்கு அந்த பள்ளி குழந்தை அந்த பள்ளி தாளாளரும் பிரின்சிபலாக இருக்கக்கூடிய அவருடைய மகனே அந்த நடுநிலை பள்ளி ஆறிலிருந்து பத்து வயதுக்குள்ளாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு டாக்டர் என்ற பெயரில் அவர் மருத்துவம் பார்க்கிறேன் என்ற பெயரில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி குழந்தைகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்திருக்கிறான்.
தர்மபுரியில் என்சிசி கேம்ப் என்று கோரி அங்கேயும் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பெண் குழந்தைகள் மட்டும் படிக்கக்கூடிய பள்ளியில் பாலியல் தொந்தரவை பல மாதங்களாக கொடுத்திருக்கிறார்கள். இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய கல்லூரியில் ஒரு ப்ரொஃபசர் வளர்ந்த இளம் பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்திருக்கிறார். முந்தானேத்து நம்முடைய சென்னை உயர் நீதிமன்றமே கண்டித்திருக்கிறது. கஞ்சா போதைக்கும் கள்ளச்சாராயத்திற்கும் பாலியல் வன்கொடுமைகளுக்கும் தமிழ்நாடு அரசே நீங்கள் குழு அமைக்கிறீர்களா இல்லை நாங்கள் அமைக்கவா என்று கேட்டிருக்கிறார்கள். இதை விட ஒரு வெட்கக்கேடு உங்களுக்கு இருக்க முடியுமா? விடிந்தும் விடியாத விக்கு விடியல் தத்தி ஸ்டாலினே, கலியுக கண்ணகி கனிமொழியே, பதாகைகளை பிடித்துக் கொண்டு கருப்பு சட்டைகளை போட்டுக்கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியில் உங்கள் வீட்டு வாசல்களுக்கு முன்பாக நின்று கொண்டு கருப்பு சட்டையை போட்டுக்கொண்டு இங்கே இத்தனை கருப்பு சட்டைகள் லட்சக்கணக்கில் குவிந்திருக்கிறோம். உங்களுக்கு தில் இருந்தால், திராணி இருந்தால் இங்கே வந்து பதில் சொல்லுங்கள் பார்க்கலாம். முதலமைச்சரும் கனிமொழியும் மற்ற அமைச்சர்களும் அன்பில் மகேஷ் டிரைவரே கூட்டு பாலியல் வன்கொடுமையை செய்திருக்கிறான். உங்களுக்கு திராணி இருந்தால் இங்கே வந்து பதில் சொல்லுங்கள். கண்ணிருந்தும் குருடராய் காதிருந்தும் செவிடராய் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களே. ஒரு புது கலாச்சாரம் தமிழ்நாட்டில் பரவி இருக்கிறது. கேங் ரேப், கூட்டு பாலியல் வன்கொடுமை என்று பள்ளி குழந்தையிலிருந்து இளம் பெண்களிலிருந்து முதியோர் வரை யாருக்குமே தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை. ஆகவே இந்த ஆட்சியை நாம் விரட்டி அடிக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய ஒரே லட்சியம், லட்சியம், லட்சியம் என்று சூளுரைத்து நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்போ ஸ்டெர்லைட் கிட்ட பணம் வாங்குறது, இந்த மாதிரி நிறுவனங்கள்கிட்ட பணம் வாங்குறது. அந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் காப்பர் கழிவுகளை வெளியேற்றுது, அதனால் தமிழ் மண் பாதிக்கப்படுது, தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு ஏன் சீமானுக்கு தோணல? அப்ப அந்த பிணங்களின் மீதும் நீங்கள் வந்து பணத்தை பார்த்திருக்கீங்கல்ல, ஈழத்தமிழர்களின் பிணங்களின் மீது பணத்தை பார்த்துறீங்க, ஸ்டெர்லைட் பிணத்தின் மீது பணத்தை பாக்குறீங்க, இந்த பக்கம் மணல் எதிர்த்து மணல் கொள்ளையை வந்து எதிர்த்து பேசுறீங்க, ஆனா சைட்ல கட்டிங் வாங்கிக்கிறீங்க.